குடும்பஸ்தானாதிபதியோட சேர்ந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். பிரிஞ்சு போன தம்பதிகள் ஒண்ணு சேருவாங்க. திருமணத்துல சங்கடம் இருக்குது, தாமதம் இருக்குது. செவ்வாய் தோஷம் சொன்னாங்க, நாகதோஷம் சொன்னாங்க, தாரதோஷம் சொன்னாங்க, கால சர்வதோஷம் சொன்னாங்க, யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாம் செஞ்சு விட்டோம், ஒரு நல்லதும் நடக்கல. போகாத கோவில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, கேட்காத ஜோசியம் இல்லை, கேட்ட ஜோசியம் எல்லாம் பொய்யாகி போச்சு. பரிகாரங்களுக்கு செலவழிச்ச காசெல்லாம் செம்பாகி போச்சு, கும்பிட்ட சாமியை கல்லாகி போச்சியா அப்படின்ற மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசியில நீங்க பிறந்தவங்களாக இருந்தா இந்த நேரத்துல திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். சூரியனை கண்ட பனித்துளி போல, சூரியனை கண்ட பனித்துளி போல உங்களுடைய திருமண தடைகள் விலகிறதுக்கான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரும் ஆவணி மாதம் ஃபர்ஸ்ட்லயே. அப்போ பொருளாதார ரீதியா இருக்கிற சங்கடம் சரியாகிறது, உழைப்புக்கு தகுந்த உயர்வு ஏற்படுத்துறது, மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறது.